நேரடியாக விவாதத்திற்கு வர தயாரா இடும்பவனம் கார்த்திக் மதிவதனிக்கு விட்ட சவால் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் மக்களுக்கு குரல் கொடுப்பதற்காகவே அவர் எந்தெந்த விடயங்களுக்கு பேசுகிறார், எதற்கு ஆதரவு தெரிவிக்கிறார், எந்த விடயங்களில் அவருடைய நிலைப்பாடு தவறு அப்படின்னு சொல்கிறாருங்கிறத தெரியப்படுத்துவதற்காகவே எப்பொழுதுமே ஊடகவியலாளர் சந்திப்பில் மொத்த கேள்விகளுக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் பதில் சொல்லிவிட்டு போவார். அதை நிச்சயமாக எல்லாருமே பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது ஏதாவது ஒரு பிழையாக வராதா, இல்லை என்றால் இதை பிழையாக மாற்றி நம்ம அவருக்கு ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்திடலாம்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கூட்டமே வேலை செய்கிறது. அது முழுக்க முழுக்க இந்த திமுகவிற்கு சொம்படிக்கக்கூடிய அவர்கள்தான். அவர்கள் பெயரளவில் நாங்கள் திமுக கிடையாது, நாங்கள் திகவினர், பெரியார் ஆதரவாளர்கள்னு பேசினாலும் அவங்க சொம்படிப்பது திமுக அப்படிங்கிறதுல மாற்று கருத்து ஒன்றும் இருக்க போவதில்லை. அதில் இருக்கிற ஒரு நபர் தான் இந்த மதிவதனிங்கிறவங்க. அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பில் இந்த நூலகங்கள் அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக 90-95 கோடி ஒதுக்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஏமாற்று வேலை. நான் கூட குறைவாக சொன்னேன், இன்னும் அதிகமாக பல கோடிகள் அவங்க வந்து குறிப்பிடுறாங்க. அத்தனை அளவுக்கு நாங்கள் வந்து பெருசாக பிரம்மாண்டமாக கட்டுறோங்கிறாங்க. அது வெறும் இந்த காதலர்கள் வந்து உட்காந்து பேசுவதற்காகத்தான் பயன்படுகிறது. அங்கே வாசிப்பு திறனே இல்லாத அளவிற்கு எல்லா பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுக்க கஞ்சா அப்புறம் ஒயின் ஷாப் அப்படின்னு திறந்து வைத்து அவர்களை குடிகாரர்களாகவும் போதையாளர்களாகவும் மாற்றிட்டு இவங்க எதுக்கு இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு நியாயமான கேள்வியை முன்வைக்கும் போது அதற்கு பதில் சொல்லாமல் சீமான் அவர்களுக்கோ நாம் தமிழர் கட்சி ஆட்களுக்கோ படிப்பு அப்படின்னாலே ஆகாது, அதில் ஒன்றும் நமக்கு ஆச்சரியப்படுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு திமிருத்தனமாக மதிவதனி அவர்கள் பதிவு சொல்கிறாங்க. அதுக்கு இடும்பவனம் கார்த்தி அவர்கள் வந்து படிப்பு அப்படிங்கிறது என்னமோ இவர்களுக்கு மட்டும்தான் ஒரு இது, தான் தான் மெத்த படித்த ஒரு மேதாவி அப்படிங்கிற மாதிரி நினைத்து கொண்டு பேசுவது அவர்களுடைய மேட்டுமைத்தன்மையை காட்டுது. வரும் அந்த சங்கிகளோட போயிட்டு விவாதத்தில் உட்காந்து அவர்களை ஜெயிச்சதை போய் பெருமை பீத்துகிற இவர்கள் ஒரு முறையாவது நேரடியாக தமிழ் தேசியவாதிகள்கிட்ட நின்று ஜெயிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறையாவது நீங்கள் தமிழ் தேசியவாதிகளோட நேருக்கு நேர் நின்று விவாதிக்க தயாராகுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை இடும்பவனம் கார்த்திக் முன் வச்சிருக்காரு. அதற்கான பதிலே வரல. அது ரொம்ப முக்கியம். நாம் தமிழர் கட்சியுடையவோ இல்லது திராவிடத்துக்கு எதிரி ஆரியன்கின்ற காட்டுறதெல்லாம் வந்து அந்த மாயையெல்லாம் முடிந்து விட்டது. தமிழ் தேசியம்தான் எதிரி அப்படிங்கிறத அவர்களுக்கு நம்ம மீண்டும் மீண்டும் நிரூபிச்சிருக்கோம். முடிந்தால் இடும்பவனம் கார்த்தி சொல்வது போல் ஒரே ஒரு விவாதத்தில் கலந்து கொண்டாலே மொத்த திராவிடமும் போகுதோ இல்லையோ, இந்த மதிவதனி யார் அப்படிங்கிறத நம்ம கிழித்து மக்கள் முன்னாடி தொங்க விடலாம். அந்த அளவிற்கான சக்தி நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ் தேசிய பிள்ளைகள் அனைவருக்கும் இருக்குது அப்படிங்கிறத இதன் மூலியமாக நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம்.